நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேணும். எப்படி தெரியுமா கற்பனை? ரோசா ரோசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா போலே, அடி கண்ணி கண்ணி உன்னை கண்ணுக்குள்ள வச்சேன் மல்லிகை போலே, நெல்லு கொட்டி வச்சு எங்க பஞ்சாயத்தில் அது கொட்டி வச்சு தினம் உன்னப்பு நீ இல்லாம நானும் இல்லை, இல்லாம நானும் இல்லை. தாத்தா தீனி துண்டா முக்கோல போடத்தா புள்ளிமான் புள்ளிக்கெல்லாம் வாங்கி வருவேன். தாத்தா தீனி துண்டா முக்கோல போடத்தா புள்ளிமான் புள்ளிக்கெல்லாம் வாங்கி வருவேன். சாமிய சந்திச்சா கட்டாயில் கால்.
நிறுத்துப்பா, நிறுத்துப்பா. அங்க என்ன நடக்குது? இங்க சந்தோஷமா ஆடி பாடி நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
என்னடா உனக்கு என்ன அறிவு இருக்கா அறிவு இல்லையா?
கோழி நடக்குது, மாடு நடக்குது, ஆடு நடக்குது, மனுஷன் நடக்கிறான், மொத்தம் தான் நடக்குது.
ஏண்டா
நல்ல வேலையில கூத்து கொடுத்தா நடந்துங்குது. உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
ஏம்பா
சிவ பூஜையில காடு பூதாமரை வந்திருக்க, ஏன் வந்திருக்க?
பெரிய பிரச்சனைப்பா.
பிரச்சனையா?
ஆமா, உனக்கு ஆபத்து வந்துக்குது.
யாரு உன் வீட்லயா? யார் எனக்கா?
ஆமா, என்ன
டேய், ஒரு நாட்டிற்கே மண்ணை எனக்கு போய் என்னடா ஆபத்து?
வெளிநாட்டுல இருந்து இளவரசர் வராருன்னு லிட்டர் வந்துக்குது.
இட்டு வராதுமா, படி வந்திருக்கோம்.
இன்னைக்கு வராராம்.
யாரு என் தம்பியா?
ஆமா ஐயா.
டேய், இது சந்தோஷமான செய்திடா, இத போய் ஆபத்து சொல்ற?
என்னதா அதான் நம்ம என்ன பண்றது? நல்லது சொல்ல ஆடு யாரு நம்புது? கசாப்காரனை தான் நம்புது. உன் தம்பி வர்றது பிரச்சனை கிடையாது.
ஆமா,
வந்த உடனே அப்பா எதா அம்மா எதான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவ?
என் தம்பி நாட்டுக்கு வருவான். வந்த உடனே தாய் தந்தை பத்தி கேட்பான். கேட்கட்டுமே, கேட்டா என்ன சொல்ல போற? என் தாய் தந்தை இருவரும் காசு ஏற்ற போயிருக்காங்க சொல்லுவேன்.
ஓஹோ, நான் இப்படி செஞ்சிடறேன்.
என்ன
அவன் வந்த உடனே அடிச்சு விரட்டி தேய்ச்சி விட்டுறான் உன் தம்பிய.
யார? டேய், யாரு அவன்? அயல்நாட்டிலே பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகம் வரான், வரவனை அடிச்சு தருது போறியா?
சரி, அப்பா அம்மாவை தான் சொல்லிடுற.
ஆமா
தங்கச்சி எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவ?
ஆமாண்டா. டேய், இந்த யோசனை வராமல போச்சு. என்னை விட என் தங்கச்சி மேல அதிகமா பாசம் கொண்டவன் தம்பி.
இப்ப நல்லா சிந்து.
என்னத்த மூளைக்கு சிந்தனை கொடுக்கணும். ஆமாண்டா,
என்னங்க இத பாருங்க, உங்க தங்கை எங்கன்னு கேட்டா நான் பாத்துக்கிறேங்க. நான் சொல்றேன், அதுக்கு தகுந்த பதில் நான் சொல்றேங்க.
என்னடி சொல்ற?
என் தம்பி வந்து என் தங்கச்சியை பத்தி கேட்டா
அதுதான் பதில் தான் சொல்றேன்.
எப்படி?
அதுக்கேற்ற பதில் நான் சொல்றேங்க. அதுக்கு நீ என்ன தெரியுமா செய்யணும்? நான் எதை சொன்னாலும் நீ ஆமான்னு தான் சொல்லணும்.
என் தம்பி வருவான், வந்த உடனே என் தங்கச்சி பத்தி கேட்பான். அவ கேட்கும் பொழுதுதான் நீ ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்ப.
சமாளிப்பேன்.
நீ என்ன சொல்றீங்களோ அதுக்கெல்லாம் ஆமா ஆமா
ஆமா ஆமா தான் போடணும்.
ஆமாதான் வந்து இப்போ என்ன பண்றது?
ஆமா டேய் யாரு பையா? ஆமா
ஆமா
ஆமான்னு மட்டும் சொன்னா போதும்.
இவ்வளவுதானே, மீதியை நாங்க பாத்துக்கிறோம்.
ஏண்டா என் தம்பி குரல் கேட்கிறது? நாட்டிற்கு வந்துட்டு என் தம்பி.
ஆமா.
என் தம்பி குரல் போல் தான் இருக்கிறது.
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி சரணம் அண்ணா. உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன்
அண்ணா. உள் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, அண்ணா உன் பாதம் பணிந்தேன் அண்ணா.
அண்ணா. உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன் அண்ணா.
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, உன் பாதம் பணிந்தேன் அண்ணா.
தங்க மகன் என்பவர் நீயே, தளபதி என்பவர் நீயே,
தங்க மகன் என்பவனீகி, தளபதி என்பவனீகி,
தங்க மகன் என்பவர் நீயே, தளபதி என்பவர் நீயே, ராஜாதி ராஜா நீயே, என்னாலும் தாலாட்டும் தெய்வம்.
அண்ணா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அண்ணா, அண்ணா உன் பாதம் பணிந்தேன் அண்ணா.
அருமை தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, இந்த உத்தமனை வாழ்த்துங்கள் அண்ணா.
நலமோடு இருக்க வாழ்க்கிறேன் உன்னை. ஆமா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு தானே?
அண்ணா, சென்ற விடமெல்லாம் எந்த ஒரு குறையும் கிடையாது அண்ணா. சீரும் சிறப்பு தான் அண்ணா.
சென்ற இடமெல்லாம் சிறப்போடு போன இடமெல்லாம் புகழோடும். பட்டப்படிப்பிலே குறை என்பது கிடையாது.
குறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது அண்ணா.
அனைத்து பாடங்களிலும் அடடடா, என் தம்பி என்றால் உன்னை தல்வா சொல்ல வேண்டும்.
முதல் மாணவன் நான் தான்.
என் தம்பி தங்க கம்பிடா. பட்ட படிப்பிலே குறையில்லாமல் முதல் மாணவன். ஆமா, எப்பொழுது நாட்டிற்கு வருவாய் என்று வழிமேல் விதி வைத்து காத்துக் கொண்டிருந்தேன்.
சொல்லுங்கண்ணா. அப்படியா?
என் நினைவெல்லாம் உன் மீதுதான் இருந்தது.
ஐயோ, என்னுடைய நினைவும் உங்கள் மீது தானண்ணா.
உன்னை பார்த்தவர்கள்தான் எனக்கு சந்தோஷமே வந்தது.
அப்படியா அண்ணா?
ஆமாண்டா. என்ன
கொஞ்சம் இருங்கண்ணா.
என்னடா?
நான் இங்கிருந்து செல்லும் பொழுது அரண்மனையிலே இப்பேற்பட்ட பொருளை நான் பார்த்ததே இல்லையே. ஆஹா, எவ்வளவு ஒரு அழகான சிலை.
புருவத்தை பார்த்தீர்களா? வில் போன்ற புருவம், ஆப்பிள் போன்ற கண்கள், கோவை பழ போன்ற இதழ்கள், அடாட இடை அழகும் தொடை அழகும். அண்ணா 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 அண்ணா, இந்த சிலையை பார்த்தா எனக்கு ஆசையா இருக்குண்ணா.
என்னடா
இந்த சிலையை எப்பவுமே நான் என் கூடவே வச்சிருக்கணும்.
யார் நீ?
ஆமா, என்னுடைய படுக்கை அறையில தான் இருக்கணும் அந்த சிலை.
பெட்ரூம்ல.
ஆமா,
மறந்து தலை போட்டு வச்சுக்க போற.
என் எத்தனை பேர் இருக்கணும். நான் தூங்கும் போதும் பார்த்து தான் தூங்கணும், நான் எழுந்தாலும் இந்த சிலையை தான் பார்க்கணும்.
அண்ணா அந்த அண்ணாந்து பார்க்கணும். கால் மோட்லையும் வச்சுக்கப்பா, அப்பதான் எழுந்து உன்னை சௌகரியமா பார்க்கலாம்.
ஆமாண்ணா, அப்படியே பார்க்கலாம்.
அட யாரா அவன்?
இல்லைன்னா இருந்தாலும் எனக்கு கடைசியா ஒரே ஒரு ஆசை, இந்த சிலையை அப்படியே கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம்.
முதல்லயே மோசம் வச்சு விடுவீங்களா?
ஏன்னா சிலை தானே அது.
அட யாரா அவன்? நீ நினைப்பது போல அது கல்லும் அல்ல, சிலையும் அல்ல.
சிலை இல்லையா?
அவள் ஒரு பெண்.
பெண்ணா?
அவள் பேர் கற்சிலை. என் மனைவி உனது அண்ணிடா.
என்னண்ணா சொல்? ஐயோ அண்ணியா?
ஆமாண்டா.
அண்ணியை பார்த்து எப்படி நான் தவறா பேசிட்டேன்? ஐயோ மன்னிச்சுட்டுக்கண்ணா. அண்ணி என்ன வாழ்த்துக்கள் அண்ணி.
என்னடா
இல்ல இல்ல, அண்ணியை பார்த்து வணங்க.
பார்த்தியா எவ்வளவு ஒரு பணிவு, அடக்கம்.
ஆமா ஆமா ஆமா, பணிவுதான், அடக்கம்.
நானே தேடி இருந்தாலும் இது போன்ற பெண் மனைவியாக கிடைப்பதற்கு நான் கொடுத்து வைத்திருக்கணும்.
ஆமாண்ணா, உங்களுக்கு திருமணம் நடந்தது ஒரு வார்த்தை எனக்கு சொன்னீங்களா?
சொல்லியிருப்படா. சொல்லியிருந்தால் பட்ட படிப்பை பாதியில் எரித்து விட்டு தாய் வந்திருப்பாய். உன் படிப்பு கட்டிவிடும்.
என்ன படிப்பு கெட்டு விடுன்னு சொல்லிட்டு.
ஆகிறதான் வந்த உடனே சொல்லலாம் என்று நினைத்து விட்டோம்.
சரி, அதெல்லாம் போகட்டும்.
என்னப்பா
ஆமா, நமது தாய் தந்தை எங்கே?
நம்முடைய தாய் தந்தை தானே?
ஆமா,
டேய், நம்முடைய தாய் தந்தை இருவரும் இப்பொழுது எங்க சென்றிருக்கிறார் தெரியுமா?
எங்கே?
என் நாட்டின் பொறுப்பை நடத்தி ஒப்படைத்து விட்டு புனித பயணத்தை மேற்கொண்டு காசி யாத்திரை போயிருக்காங்க.
காசி யாத்திரையா?
ஆமாடா,
அப்படி என்றால் இந்நாட்டிற்கு நீங்கள் எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம்.
நான் தான் மன்னன்.
இதையும் மறைச்சிட்டீங்க, உங்க கல்யாணத்தையும் மறைச்சிட்டீங்க.
என்னடா செய்வது, காலத்தின் சூழ்நிலை.
என்னண்ணா இது?
ஆமா, உனக்காகவே எல்லாம்.
சரிண்ணா, எல்லாம் விடுங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. எல்லாம் ஒரு நல்ல விஷயம் நடந்தது. ஆமா, நமது தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கண்ணா?
ஐயோ முத்தழகி, அக்கா, முத்தழகி.